வணக்கம் அன்பான சொந்தங்களே, கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். வளமாக்கும் உழைப்பு. வேர்வை சிந்தி உழைக்கின்றான் வேரின் மைந்தன் இவனன்றோ, வேர்வை சிந்தி உழைக்கின்றான் வேரின் மைந்தன் இவனன்றோ. கூர்மை வாழ்வின் குணவாளன் குடும்பம் காக்கும் தொழிலாளி, கூர்மை வாழ்வின் குணவாளன் குடும்பம் காக்கும் தொழிலாளி. நேர்மை உழைப்பு நெஞ்சினிலே நேசம் வைத்து வாழ்பவனே, நேர்மை உழைப்பு நெஞ்சினிலே நேசம் வைத்து வாழ்பவனாம். பாரே போற்றும் பண்பாளன் பலமே கொடுப்போம் உழைப்பிக்கே, பலமே கொடுப்போம் உழைப்பிக்கே. வயலை உழுது வளமாக்கி வண்ணப்பயிரை செழிப்பாக்கி, வயலை உழுது வளமாக்கி வண்ணப்பயிரை செழிப்பாக்கி, அயர்வை தமக்குள் காட்டாமல் அல்லும் பகலும் உழைக்கின்றான். அயர்வை தமக்குள் காட்டாமல் அல்லும் பகலும் உழைப்பவனே. உயர்வை வாழ்வின் குறிக்கோளாய் உண்மை உழைப்பை பலமாக்கி, உயர்வை வாழ்வின் குறிக்கோளாய் உண்மை உழைப்பை பலமாக்கி, தயவாய் பயிரை விளைவித்தே தரணி போற்றும் நல்லோனே. தரவாய் தயவாய் பயிரை விளைவித்தே தரணி போற்றும் நல்லோனே வாழி. தயவாய் பயிரை விளைவித்தே தய தரணி போற்றும் நல்லோனே வாழி, தரணி போற்றும் உழைப்பாளனே வாழி. நன்றி, வணக்கம்.